புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக நாங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் கவர நாயுடு இனம் சார்ந்தவர். வயது முப்பத்தி நான்கு, பிஇ முடித்திருக்கிறார். இவர் முறைப்படி விவாகரத்து பெற்றவர். இவருக்கு நாயுடு இனம் சார்ந்த நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நன்கு படித்த கவர நாயுடு இனம் சார்ந்த அல்லது நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமர்ந்து இவரது திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். இவர் ரோகிணி நட்சத்திரம், ரிஷப ராசி. இவர் தஞ்சை மாவட்டம் அரியலூரை சேர்ந்தவர். புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்தை தலைமையகமாக கொண்டு இந்தியா முழுவதும் தனது இன சேவையை ஆன்லைன் மூலமாக செய்து வருகின்றோம். ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது. பதினைந்து ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு உண்டான வரன்களை வாட்ஸ்அப் மூலம் பெற்று உங்களது வரன்களை நேரடியாக தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு உங்கள் திருமணத்தை முடித்துக் கொள்ளலாம். பதிவு கட்டணம், புரோக்கர் கமிஷன், தரகர் கமிஷன் ஏதும் கிடையாது. ஜாதகத்துக்கு மட்டும்தான் பணம்.